இஸ்திகாரா தொழுகை வந்து எவ்வாறு தொழுவது அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட ரக்காத்துகள் எதுவும் இருக்கின்றதா அதுக்கு முன்னாடி எதுவும் துவா எதுவும் ஓத வேண்டியிருக்கா குரான் சொன்னா அடிப்படையில என்னங்கிறது கொஞ்சம் இஸ்திகாரா இஸ்திஹாரா இஸ்தெஹாராவுடைய தொழுகையை பொறுத்தவரையில இஸ்திஹாரா உடைய தொழுகை உண்டு இருக்கிறது இஸ்தீஹாரான்னு சொன்னா என்னென்றால் ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்துல சிக்கல் வருது பிரச்சனை வருது ரெண்டு விஷயம் நல்லது இருக்குது அதில் ஒன்றை தெரிவு செய்யணும் ரெண்டுமே சரியானதாக இருக்குது நல்லதா இருக்குது இப்போ நம்ம எதை எடுக்கிறோம் மனசுல குழப்பம் இருக்குது இது ஒரு விஷயம் அல்லது பொதுவாக ஏதாவது ஒரு டிசிஷன் தீர்மானத்தை எடுக்கின்ற பொழுதும் இந்த தொழுகை தொழுகொள்ளலாம் அப்ப இதுதான் இஸ்திகாரா நலவை எல்லா இடத்துல நம்ம கேட்குறது எல்லா இடத்துல ஒப்படைக்கிறது இதுதான் இஸ்திஹாராவுடைய தொழுகையின் நோக்கம் இதுக்கு ஆதாரமாக ஜாபிரிபின் அப்துல்லாவுடைய செய்தி புகாரில் வருது சொன்னாங்க பில் மின் அதாவது யாராவது ஒரு மனிதர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்வதற்கு அல்லது ஒரு தீர்மானத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்தால் அப்ப அவர் ஃபருள் அல்லாத ரெண்டு ரக்கா தொழுகை தொழுகொள்ளட்டும் ரெண்டு ரக்காத் தொழுகை ரெண்டு ரக்கா தொழுகை தொழுது கொள்ளட்டும் இதை எப்படி கற்று அதாவது இஸ்திகாராவுடைய இந்த தொழுகை இந்த தொழுகை துவாக்களை பொறுத்தவரையில் குரான் அதாவது குரான் இருக்கக்கூடிய ஒரு சூறாவை படித்து தரது போல எங்களுக்கு இஸ்தஹார் அவருடைய துவாவை படிச்சு தந்தாங்க என்று ஜாபிர அப்துல்லா ரதீத் அவருடைய புகாரில் வந்து இருக்கிறது அப்போ எனவே வந்து ரெண்டரைக்கா தொலை வேண்டும் அது நம்ம மைண்டை ஃப்ரீயாக்கிட்டு அல்லாஹுக்கு முன்னால் போய் ஃபருள் அல்லாத ஃபருள் அல்லாத ரெண்ட கா தடுக்கப்பட்ட நேரம் தவிர்த்து நம்ம வந்து அல்லாஹ் அகிபர் ரெண்ட தொழ போகிறோம் அதில் எந்த சூறா வேண்டாலும் ஓதிக்கொள்ளலாம் சிலர் வந்து எந்த சூறாவது இந்த சூறான்னு சொல்லி சில மதுபில் சில அறிஞர்கள் சொல்கிறாங்க அதுக்கு எந்த ஆதாரம் கிடையாது ஹனாபிலாக்கள் சொல்வதை போன்று அதில் வரையறுக்கப்பட்ட எந்த ஒரு சூறாக்களும் கிடையாது நீங்கள் விரும்பின சூறா உங்களுக்கு குலாகுரோபில் ஃபல குலாக் குரோ அப்படின்னு செறிஞ்சா அதை முதலாளக்கா குலாக் குரோப் ஃபலா ரக்காத்தில் குலாதுரூபின் நான் சோதி கொள்ளுங்கள் ரெண்டரை காத்து முடிச்சிடும் சரி முடிச்சுக்கு பின்னாடி istighfar oleh dua Allahumma inni astaghfiruka bi ilmika wa astaqdiruka bi qudratika wa as'aluka min fadlika al'azim fa innaka taqdir wa la aqdir wa ta'lam wa la a'lam fa innaka anta al-'alimul ghayub abdi anda ninda dua varudu appa allahumma in kunta ta'lam anna hadha al-amr anda dua da karatte paadukollanum enna virivana pagadiyadu குலமான அமருன்னு சொல்லி நம்ம பொழுது இந்த விடயம் வந்து ஹைரல் தீனி என்னுடைய மார்க்கத்துல என்னுடைய வாழ்க்கையில இது நல்ல நலவாக இருந்தால் சொல்லும் பொழுது அந்த இடத்துல நம்மளுடைய தேவையை நம்ம சொல்லலாம் தமிழால தெரிஞ்சா தமிழால சொல்லிக் கொள்ளலாம் நம்ம நமக்கு அரபால தெரிஞ்சா அரபால சொல்லிக்கொள்ளலாம் அந்த தேவையை சொல்லி துவா ஓத வேண்டும் இந்த துவா ஓதுகின்ற பொழுது தொழுகை முடிஞ்சு கையை உயர்த்தணுமா என்று சொன்னால் பின்பாசு ரஹமத்துல சொல்றாங்க வந்து கையை உயர்த்துவது நல்லதுன்னு சொல்றாங்க ஏனென்றால் கையை உயர்த்துவது என்பது துவா ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஒரு நிபந்தனை ஒரு காரணியாக இருப்பதனால கையை உயர்த்தலாம் என்ற கருத்தையும் சொல்லலாம் கையை உயர்த்தினாலும் சரி உயர்த்தாவிட்டாலும் சரி உயர்த்தினால் நன்மை உயர்த்தாவிட்டாலும் பரவாயில்லை அப்ப எனவே அந்த துவாவை நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும் தொழுகை முடிஞ்சு துவா ஓதணும் சிலர் தொழுகை அத்தையாத்தில் கடைசி அத்தையாத்து முடிஞ்சு அதுக்கு பின்னால் வந்து நான்கு விடயங்கள் சுசுவாசம் பாதுகாப்பு தேடினாங்க அதுக்கு பின்னாடி இதை ஓதலாமன்னு சொல்கிறாங்க ஆனால் ஹதிசத தெளிவாக வருது தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க அப்போ என்ன தொழுகை முடிஞ்ச பிறகுதான் இந்த துவாவை நாங்கள் ஓத வேண்டும் ஓதிட்டு நம்ம நம்ம எந் இந்த துவா ஓதி முடிஞ்ச பின்னாடி நமக்கு மனசுக்கு எது வருதோ அதை நம்ம செஞ்சால் அந்த விடயம் அல்லா நமக்கு தேர்வு செஞ்ச ஒரு விஷயமாக இருக்கும் அதுல நம்ம நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி நம்ம வந்து அதை பத்தி அலட்டிக்கொள்ள தேவையில்லை அல்லாவுடைய நாட்டம் நல்லது நடந்தால் நம்ம எல்லாருக்கு நன்றி செலுத்துவோம் அல்லது ஏதாவது நமக்கு மன சங்கடக்குரிய சங்கடத்துக்குரிய விஷயம் வந்தா கூட அல்ல அதை சோதிச்சுப்பா சில பொழுது அதாவது இந்த இடத்துல எப்படி நடந்து கொள்றான்னு சொல்லி நம்ம பொறுமை செஞ்சால் அது நமக்கு நன்மையாக ஆகிவிடும் எனவே வந்து நான் இஸ்திகாரா செஞ்சு போட்டும் இப்படி நடக்குது என்று சொல்லி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது எல்லாம் முடிவு செஞ்ச ஒரு விஷயத்துல அது அந்த நேரத்துல நமக்கு வந்து கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கு பின்னால் என்ன நடவடிக்கைன்னு நமக்கு தெரியாது அல்லாக்கு தெரியும் அப்போ எனவே நாம் இஸ்திகாரா செஞ்ச அல்லா இடத்துல ஒப்படைச்ச ஒரு விஷயம் வந்து அதில் தான் இருக்கும் அது எந்த எங்களுக்கு கண்முன்னால் தெரிஞ்சாலும் நிச்சயமாக அது நலவுகளைத்தான் கொண்டு வரும் என்பதை ஒரு மொமின் ஆழமாக விசுவாசிக்க வேண்டும் நம்பிக்கை கொள்ள வேண்டும் எனவே இப்படி இஸ்திகாரா செஞ்ச ஒரு மனிதனுடைய காரியங்கள் இன்ஷா அல்லா அல்லாவுடைய உதவியால் அது பறக்கத்துக்குரியதாக இருக்கும்